அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, 20ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையிலேருந்து 21ஆம் நாள் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை வரை தெள்ள தெளிவான வீடியோ கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, எல்லாரும் விரும்பி கேட்ட சத்யநாராயணர் பூஜையை பற்றி ஒரு முக்கிய தகவல் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி சத்யநாராயணர் பூஜையை பற்றி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவு வேண்டுதல் வச்சு விரதம் இருந்து பூஜை இருப்போம் இல்லையா, அப்படி பூஜை இருக்கும்போது ஒரு நல்ல விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்படிலாம் விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்பீங்க, இந்த மாதிரிலாம் சத்யநாராயணர் பூஜையில் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு முழுசாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. தினமுமே நான் வீடியோ எடுக்கும்போது இப்படி தான் ஓடிட்டுருப்பேன். என்ன ரீசன்னா, இந்த ஸ்டாண்டை இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி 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 வைக்கணும். டக்குன்னு திரும்பிடும், டக்குன்னு வந்து அந்த ஆங்கிள் வந்து மாறிடும். சரி, சத்யநாராயணர் பூஜை அப்படின்னா என்ன? எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? சத்யநாராயணர் பூஜைனா நம்ம பூஜை பண்ணுறோம், விரதம் இருக்கிறோம், டக்குன்னு நம்ம விரதம் இருந்து நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. அது 100% உண்மைதான். கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்குன்றதை விட நம்ம நிறைய பூஜைகளில் நம்ம கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை வந்து நம்ம கடவுளை கும்பிட்டாலே போதும், நம்ம விரதம் இருந்து இதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு நானே சொல்லியிருக்கேன். ஆனால் சத்யநாராயணர் பூஜையில் எது கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம். நான் இதை அடித்து சொல்கிறேன். ஏன்னா அப்பேற்பட்ட பிரசித்தி பெற்ற பூஜை இது. இந்த விரதம் இருக்கிறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு வருஷமா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு வருஷம் அந்த விரதம் எப்படி இருக்கலாம் எப்படி இருக்கலாம்னு பார்த்தேன் நான். இதோட அத்தியாயங்களை முழுசாக நான் கேட்காமலே விட்டுட்டேன். என்ன அத்தியாயங்கள் அப்படின்னு கடைசி வரைக்கும் கேட்கல. என்னன்னா, என்னோட குருநாதர் வாரியார் வள்ளலார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அத்தியாயங்களுக்கு தனி பதிவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம குழம்பக்கூடாது அப்படின்றதுக்காக அதுக்கு தனிப்பதிவாகவும், சத்யநாராயணர் பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்றதுக்கு தனிப்பதிவாகவும் கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அத்தியாயங்கள் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா பூஜைக்கு உண்டான எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு பூஜையில் போய் உக்காந்துருங்க. உக்காந்துட்டு இந்த அத்தியாயத்தை நான் சொல்ல சொல்ல நான் அந்த பூஜையோட அர்ச்சனை பண்ணுங்க. அந்த கலசத்துக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணும்போது, அதாவது குங்கும அர்ச்சனையோ இல்லை பூக்களால் அர்ச்சனை பண்ணும்போதோ அந்த அத்தியாயம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன், நம்ம தான் சொல்ல போகிறது இல்லை, நம்ம குருநாதர் இருக்காங்களே அவங்களே சொல்லிக்கிருவாங்க நினச்சிட்டு நானும் என் பசங்களும் உக்காந்துட்டோம். அது மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிட்டோமே, இவருக்கு வந்து 7 வகையான சாதம் செய்கிறது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், 9 வகையான சாதம் நம்ம தான் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணுவோமே அப்படின்ட்டு கொஞ்சம் டீப்பாக இறங்கி 9 வகையான சாதம் எப்பயும் போடுற அந்த ஒரு கப் அரிசிலே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வெரைட்டியாக நம்ம செய்ய முடியுமோ அந்தளவுக்கு நான் வெரைட்டியாக செஞ்சுட்டேன். இது போக கோதுமை அப்பம் ஐயனுக்கு ரொம்ப பிடிக்குமேனு கோதுமை அப்பமும் அதுக்கப்புறம் உளுந்த வடையும் செஞ்சுட்டேன். கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு, 11 பொருள் வந்துருச்சு. அது போக பழங்கள் கொஞ்சம் வாழைப்பழம் ஒரு சீப்பு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, அதுக்கப்புறம் பழங்கள், நவதானியம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதையுமே எடுத்து வச்சு எல்லாமே ப்ராப்பராக நானும் என் பசங்களாம் உட்காந்துட்டோம். இதில் வேறு நான் காலையிலேருந்து விரதம் இருக்கிறேன். இதுக்காக என்ன பண்ணேன்னா ஒரு 2-3 நாளாகவே சத்யநாராயணரோட பாடலையுமே கற்று வச்சுட்டு நம்மளே பாடுவோம் அப்படின்ட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நல்லா உட்காந்து பூஜை பண்ண எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். கரெக்டாக அத்தியாயத்தை போட்டு விட்டேன். ஃபஸ்ட்டு அத்தியாயம் அப்படியே ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. வடிவேலு சார் சொல்லுவாங்கல்ல, இது என்ன ஸ்பெஷல் ஐட்டம், இதுக்கு மேலே ஒன்று இருக்குன்னு. ஃபஸ்ட்டு அத்தியாயம் ரன் ஆகும்போது அப்படியே என்னாச்சு, கொஞ்சம் அப்படியே வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ரெண்டாவது அத்தியாயம் இன்னும் கொஞ்சம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. என் பசங்க ஆப்போசிட்டில் இருந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருந்த என் பசங்க அப்படியே அப்படி நகர ஆரம்பித்தாங்க. அதில் என்னென்னா, அந்த அத்தியாயத்தில் நம்ம இந்த பூஜையில் உக்காந்துட்டோன்னா எந்திக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு இது நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி எந்திக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், இதில் உள்ள ஃபுட்டு நம்ம வந்து வாழை இலையில் அவருக்கு படைக்கிற பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை அவருக்கு வந்து செய்கிற சாப்பாடாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. இது பரவாயில்ல, இதுக்கு மேலே நீங்கள் யாருக்காவது, அதாவது நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், அதெல்லாம் நம்ம கொடுக்குறனால தப்பு இல்லை. இது கொடுக்குற உணவு பொருளை வாங்குறவங்க சுத்தமாக வேஸ்ட்டே பண்ணக்கூடாது. அது பண்ணாலும் இதில் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக பண்ணிட்டாலும் எவ்வளோ பெரிய மன்னாதி மன்னராக இருந்தாலும் அகல பாதாளத்துக்கு போயிடுவாங்கன்றது தான் அத்தியாயமே. என்னடா இது சத்யநாராயணர் பூஜை செய்ய சொல்லி கேட்டது ஒரு தப்பா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் செஞ்ச தப்பையும் உங்கள்கிட்ட உணர்த்தியிருக்கேன். அன்னைக்கு நடந்த அதிசயத்தை பற்றியும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு சாப்பாடெல்லாம் எப்பயும் போல் சமைச்சு இந்த மாதிரிலாம் வச்சிட்டோம். நார்மலாகவே வந்து நம்ம இப்போ ஃபாஸ்டிங் விரதம் இருந்தோம்னா பசிக்கும் இல்லையா? எனக்கு இது சொன்னதுலேருந்து, இந்த கதை கேட்டதுலேருந்து சுத்தமாகவே பசி நின்று போச்சு. ஐயோ நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டு, தப்புனா என்ன, இப்போ இது சாப்பிட்டே ஆகணும், இது என்ன பண்ண முடியும்? ஏன்னா நான் பூஜை முடிக்கிறதுக்கே ஒரு 8:45 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சந்திர தரிசனம் முடிச்சுட்டு அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் அடுத்து இன்னொருத்தர்ட்ட கொடுக்க போகிறோம். அப்படிங்கும்போது அதுக்கு வந்து இந்தாந்தானு 9 மணி ஆகிடும். 9 மணிக்கு வந்து நைட்டு ஒருத்தர் கதவை தட்டி நம்ம அவங்ககிட்ட சாப்பாடு கொடுக்க முடியாது. இன்னொரு விஷயம், அவங்க அதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும். நம்மளால் ஒருத்தர் வந்து கெட்டு போகக்கூடாது இல்லையா? இதெல்லாம் இருக்குன்ட்டு நான் யாருக்கும் கொடுக்கல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டேன். என் பசங்கிட்ட அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டே ஆகணுப்பாங்க. அவங்களுக்கு பசிச்ச அந்த குழந்தைங்களுக்கும் சுத்தமாக ஐயோ பயந்துட்டு, அம்மா இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சாப்பிட முடியலன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நார்மலாக எப்பயும் போல் வீட்டில் இருக்கிற சாப்பாடு தான். இந்த மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்பவே பயம் அப்படியே அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்களாம் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இதை சாப்பிட்டே ஆகணும்னு பசங்களையும் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். எனக்கு பயம் அதிகமாக அதிகமாக எனக்கும் பசி இல்லை. ஓரளவுக்கு இந்தாந்தானே நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்சம் போல் இருந்துச்சு. எவ்வளோ தான் சாப்பிட முடியும் நம்ம, என்ன தான் இருந்தாலும் டைம் வந்து அதிகமாகிடுச்சு இல்லையா? அதனால் கொஞ்சம் போல் வச்சுட்டேன். எப்பயும் போல் உள்ள சாப்பாடாகவே இருந்தாலும் நம்மளால் ஒரு இப்படி கட்டாயம் பண்ணால் நம்மளால் சாப்பிட முடியாதுல்ல. இந்த மாதிரி வச்சுட்டேன், கொஞ்சம் போல் வச்சுட்டோம். எப்படின்னா இலையில உள்ளதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம அதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. அந்த கொஞ்சோன்னு வச்சது எனக்கு நைட்டு ஃபுல்லாகவே தூக்கம் வரல. ஐயோ நம்ம வச்சுட்டோமே, நம்மளால் நம்ம குடும்பமே கஷ்டப்படுமோ அப்படின்ற ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. மறுநாள் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஐயன் முன்னாடி நின்று அவர்கிட்ட வேண்டிட்டேன், ஐயனே நான் தெரிஞ்சு செய்யலை, நான் வந்து அத்தியாயங்களை கேட்காம செஞ்சது என்னோட தப்பு தான், மற்றபடி உங்களுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ அந்தளவுக்கு நான் செஞ்சேன், இது என்னோட தவறு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, ஏன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், நான் டக்கு டக்குன்னு சாமி கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் ஷாப்பு வந்து ஓப்பன் பண்ணணும். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, ஐயனே நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே நான் சாப்பிடாம தான் வெறும் வயித்தோடு தான் போகிறேன், போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த சாப்பாடு எப்படியாவது நீங்கள் சாப்பிட்ருக்கணும், ஏன்னா நான் வந்து தெரிஞ்சு செய்யலை, அப்போ தான் எனக்கு மனசு வந்து திருப்தியாக இருக்கும்னு சொல்லி கடைக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அப்படி ஒரு அதிசயம், நீங்கள் நம்பவே மாட்டீங்க. என்னென்னா எக்ஸாஸ்டர் ஃபேன் வைப்போம் இல்லையா, அதாவது அந்த கிச்சனில் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிற அந்த ஹோல்ஸில் அந்த குட்டி எங்கள் வீட்டு சைடு, அந்த நாங்கள் ஏற்கனவே இருந்த வீட்டு சைடு நிறைய குரங்குகள் கூட்டமாக வரும். அப்போ அந்த ஃபேன் ஓட்ட வழியாக என்னென்னா குரங்கு, குட்டி குரங்கு உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்து இந்த மிச்சம் கொஞ்சம் தானே இருக்கும், ஏன்னா ஓரளவுக்கு சாப்பிட்டோம், கொஞ்சம் போல் இருந்தது. இந்த வாழைப்பழம் வச்சு இந்த வாழைப்பழம் ஆப்பிள் இது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கு, ஒரு 2 குரங்குகள் உள்ளே வந்து சாப்பிட்டு உள்ளே உட்காந்து பகீர்னு ஆயிடுச்சு. என்னடா நம்ம உள்ளே பூட்டை திறந்து வீட்டுக்குள்ளே போகிறேன், ஒரு மாதிரி சவுண்டாக கேட்குதே அப்படின்னு பார்த்துட்டு உள்ளே பார்க்குறேன், அதே வழியாகவே திருப்பி ஓடி போயிடுச்சு. இப்படிலாம் நடக்குமா, இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆச்சு. ஏன்னா நான் வேண்டுனதுக்கு, அதாவது இறைவன் இந்த உருவத்தில் தான் வருவார்னு நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா, எந்த உருவத்தில் வேணாலும் நம்ம குறைகளை தீர்க்கிறதுக்கு வருவாங்க இல்லையா. அன்னைக்கு சத்யநாராயண பெருமானை நான் நேரில் பார்த்த மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, இதெல்லாம் எதுக்கு சிஸ்டர் இவ்வளோ பெரிய ஸ்டோரி அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் பூஜை செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக, அதாவது நம்ம பயப்படலாம் தேவை கிடையாது. எந்த பூஜையாக இருந்தாலும் உணவை சரியாக சமைச்சு நம்ம 4 அபிஷேகம் பண்ணுறோமா 5 அபிஷேகம் பண்ணுறோமான்றதெல்லாம் முக்கியம் கிடையாது.
அளவான உணவு சமைச்சு நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் இந்த பஞ்சமுக ஆரத்தியை பற்றி கேட்டிருந்தீங்க. ரொம்பவே அழகாக இருக்கும், யூனிக்கான கலெக்ஷன்னே சொல்லுவேன். நடுவில் அன்னம் பதிச்சு, ஆனால் குழி மட்டும் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. நல்ல வெயிட்டும் கூட, பின்னாடி வந்து ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி நல்ல போலாக இல்லாமல் நல்லாவே வெயிட்டாகவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஆரத்தி ஆன்டிக் ஃபினிஷிங்லேயே இருக்கும். இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, நல்லா திரியை ஊற வச்சுட்டு அந்த திரியை தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி அபிஷேகத்துக்கு இந்த ஆரத்தி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா டக்கு டக்குன்னு அந்த எண்ணெய் குடிச்சிரும். ஏன்னா சின்ன குழி தானே இது. ஆனால் இதை கேர் பண்ண முடியும்னா நீங்கள் கேர் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு நல்லா ஜெகஜோதியாக அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் சாலக்கிராம கல் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிருந்தீங்க. சாலக்கிராம கல் நான் நெல்லையப்பர் கோவில்லையும் திருவண்ணாமலையிலையும் வாங்கினேன். எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு சின்ன பொருளாவது வாங்கிட்டு வர்றது என்னோட பழக்கம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பொருள் வேணாலும் ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. ஆனால் சாலக்கிராம கல் எந்த இடத்துல வாங்கினா பிரசித்தி பெற்றதோ அங்கே வாங்குறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கோவிலாக இருந்தால் அந்த கோவிலில் வாங்குறது ரொம்பவே நல்லது சிஸ்டர். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, மகாமேரு வீட்டில் வைக்கலாமான்னு. மகாமேரு தாராளமாக வீட்டில் வைக்கலாம். தனியாக பூஜை அறை இருந்தால் வைக்கலாம். இல்லை கிச்சனில் தடுத்துருக்கோம் அப்படின்னீங்கனாலும் தனியாக ஸ்க்ரீன் போட்டு அதுக்குன்னு தனியாக டோர் போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி தாயாருக்கு வழிபடும் போது நீங்கள் வாரம் ஒரு முறை முடிஞ்ச வரைக்கும் அபிஷேகம் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி தினமும் வந்து இந்த மகாமேருக்கு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. உங்களால் பண்ண முடியும்னா பண்ணலாம். பண்ண முடியல அப்படின்னா குங்குமம் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப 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 நல்லது.
இந்த ஸ்ரீ சக்கர மகாமேரு வீட்டில் இருக்கிறது சிவன் பார்வதி, அதாவது தாய் தந்தையரை ஒரே இடத்துல அர்த்தநாரீஸ்வரராக பார்க்கறதுக்கு சமம்.
நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்யலாம். எதுக்கும் பயப்பட வேணாம். இறைவன் இருக்காங்க. ஏன்னா கதையிலே பார்த்துருப்பீங்க என்ன நடந்துச்சு, நான் என்ன செஞ்சேன்றது. அது மட்டும் இல்லை, லாஸ்ட் வீடியோவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.